Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இலக்கணம் பார்க்கலாம். இலக்கண குறிப்பு: செந்தமிழ், செந்நிறம், செம்பருதி. பண்புத்தொகைகள். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ் செந்தமிழ். செந்தமிழ்னா சிறந்த தமிழ். செந்நிறம், இந்த இடத்துல செம்மை கூட்டல் நிறம், செந்நிறம்ன்றது சிவன் சிவப்பை குறிக்குது இந்த செம்மைன்றது செந்நிறம். செம்பருதி, பரிதின்னா சூரியன். செம்பருதின்னும் போது சிவப்பா சிவந்த சூரியன். காலையில் சூரியன் ரெட்டாக இருக்கும் இல்லையா, அதனால் இது வந்து பண்பு தொகைகள். செந்தமிழ், செந்நிறம், செம்பருதி இதெல்லாம் பண்பு தொகைகள். சிவந்து வினையெச்சம். சிவந்துன்றது ஒரு செயல், சிவன் சிவப்பாக மாறுறது ஒரு வினைன்றதுனால சிவந்து, சிவந்ததுன்னு இல்லாமல் சிவந்துன்னு வர்றதுனால இது எச்சம். சிவந்து வினையெச்சம். வியர்வை வெள்ளம். வியர்வை வெள்ளம் மாதிரி வந்தது அப்படின்றது இதோட அர்த்தம். வெள்ளம் மாதிரி வியர்வை, அவ்வளோ வேர்வை வந்தது அப்படின்றது சொல்லும்போது உருவகப்படுத்தி சொல்கிறாங்க. வியர்வையை வெள்ளத்தோட உருவகப்படுத்தி கம்பேர் பண்ணி சொல்கிறதுனால இது வந்து உருவகம். வியர்வை வெள்ளம் உருவகம். முத்து முத்தாய் அடுக்கு தொடர். ரெண்டு வேர்டு தொடர்ந்து வர்றது முத்து முத்தாய், இந்த மாதிரி அடுத்தடுத்து வர்றது அடுக்கு தொடர். உறுப்பிலக்கணம். சாய்ப்பான். சாய் கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஆண். சாய் பகுதி, இப் சந்தி, இன்னொரு இப் எதிர்கால இடைநிலை. ஆண் படர்க்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்தது விம்முகின்ற. விம்மு கூட்டல் கின்று கூட்டல் அ. விம்மு பகுதி, கின்று நிகழ்கால இடைநிலை. நிகழ்காலத்தை குறிக்கிறது கின்றுன்றது நிகழ்கால இடைநிலை. ஆ பெயரெச்ச விகுதி. மூணாவது வியந்து. விய கூட்டல் இத்து இந்து பிராக்கெட்டில் இத்து கூட்டல் உ. விய பகுதி, இத்து சந்தி, இந்தானது விகாரம், இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி. நாலாவது இருந்தாய். இரு கூட்டல் இத்து பிராக்கெட்டில் இந்து இத்து கூட்டல் ஆய். இரு பகுதி, இத்து சந்தி, இந்தானது விகாரம், இத் இறந்த கால இடைநிலை, ஆய் முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி.
புணர்ச்சி விதி. செம்பரிதி, செம்மை கூட்டல் பரிதி. ஈறு போதல் என்ற விதிப்படி செம்பரிதி என்றாயிற்று. இதுக்கு சேர்த்து எழுதும்போது செம்பரிதின்னு வரும். மை வந்து கட்டாயிடும். ஈறு போதல் என்ற விதிப்படி மை போயிடும். ஈறுன்னா கடைசியில் வர்ற வேர்டு கட்டாயி செம்பரிதி அப்படின்னு வரும். அடுத்து வானமெல்லாம், வானம் கூட்டல் எல்லாம். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி வானமெல்லாம் என்றாயிற்று. வானம் கூட்டல் எல்லாம். உடல் மேல் உயிர் வந்துன்னா உடல்ன்றது மெய்யெழுத்து, மெய்யெழுத்து தான் அப்படி சொல்கிறாங்க. இம்மு கூட்டல் ஏ, உயிரெழுத்து மெய்யெழுத்து ரெண்டும் சேர்ந்து வர்றதுனால சேர்ந்து வரும்போது வானமெல்லாம் அப்படின்னு வருது. வானமெல்லாம் வானம் கூட்டல் எல்லாம். உடல் வந்து உயிர் வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி வானமெல்லாம் என்றாயிற்று. உன்னை அல்லால், உன்னை கூட்டல் அல்லால். இ ஈ ஐ வழியவும் என்ற விதிப்படி உன்னை கூட்டல் ஈ கூட்டல் அல்லால் என்றாயிற்று. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி உன்னை அல்லால் என்றாயிற்று. செந்தமிழே, செம்மை கூட்டல் தமிழே. ஈறு போதல் என்ற விதிப்படி செம் கூட்டல் தமிழே என்றாயிற்று. முன்னின்ற மெய் தெரிதல் என்ற விதிப்படி செந்தமிழே என்றாயிற்று. செம்மை கூட்டல் தமிழேல ஈறு போதல்ன்ற விதிப்படி மை போகும்போது கடைசியில் இருக்கிற மை கட்டாகும்போது செம் கூட்டல் தமிழேன்னு வரும். அடுத்து முன்னின்ற மெய் தெரிதல் அப்படின்ற விதிப்படி இந்த மெய்யென்ற மெய்யெழுத்து இம்மு இருக்குது இல்லையா, இந்த இம்மு தெரிந்து செந்தமிழே இந்தாகி செந்தமிழேன்னு வருது. முன்னின்ற மெய் தெரிதல் என்ற விதி என்ற விதிப்படி செந்தமிழே என்றாயிற்று.